அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்ததாக தொழிலாளருக்கு இஸ்லாம் வழங்குகின்ற உரிமைகளில் மிக முக்கியமான உரிமை அவர்களுக்கான கூலி. ஒருவர் உங்களிடத்தில் மாதாந்த சம்பளத்திற்கு வேலை செய்யலாம், அல்லது நாளாந்த சம்பளத்துக்கு வேலை செய்கின்ற தினக்கூலிகளாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில் உங்களிடம் தொழில் புரியக்கூடிய ஒருவராக இருக்கலாம். நீங்கள் என்ன கூலியை பொருந்தி அவரை பணிக்கமர்த்தினீர்களோ, வேலை கமர்த்தினீர்களோ, உங்களது வேலையை அவர் நிறைவேற்றி முடிகிற பொழுது அவருக்கான கூலியை கொடுக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், பல இடங்களில் ஒரு சம்பளத்துக்கு ஒருவர் வேலைக்கு கொண்டு வரப்படுகிறார். கொண்டு வந்தவுடன் உங்களது பெர்ஃபார்மன்ஸ் சரியாக இல்லை என்று ஐம்பதனாயிரம் செலரி என்று வைத்துக் கொள்ளுங்கள், கொண்டு வரப்பட்டு உங்களுக்கு முப்பத்தையாயிரம் ரூபாய் தான் தர முடியும் என்று சொல்லி அவரிடத்தில் வேலை வாங்குகின்ற நிலைமை இருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் எப்பொழுதும் இஸ்லாம் டிரான்ஸ்பேரன்சியாக இயங்க வேண்டும் என்று சொல்கிறது. வெளிப்படைத்தன்மையாக இயங்க வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நீங்கள் பணிக்கு அமர்த்துவதனால் ஒருவரை பணிக்கு அமர்த்த முடிவெடுத்து விட்டால் அவருக்கு இதுதான் செலரி, இந்த கூலியைத்தான் தர முடியும் என்று பேசி அதற்கு அவர் எக்ரியாகினால் அப்படித்தான் ஒரு தொழிலுக்கு ஒருவர் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதில் இஸ்லாம் கராராக நிற்கிறது என்பதை நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒருவர் என்ன நோக்கத்தினால் எங்களிடத்தில் வேலைக்கு வருகிறார்? அவருக்கு தேவை கூலி. ஒரு கூலியை எதிர்பார்த்து வேலைக்கு வருகிறார். அந்த கூலியில் நாம் மோசம் செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலாவினுடைய தண்டனைக்கு நாம் ஆளாகி விடுகிறோம் என்பதை ஹதீசுல் குதுசி, சஹீஹுல் புகாரியிலே வரக்கூடிய ஹதீசுல் குதுசி ஒன்று இப்படி சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சலாசத்துன் அன ஹஸ்முஹும் யௌமல் கியாமா. அல்லாஹு தாலா சொல்லுகிறானாம், மறுமை நாளையில் மூன்று பேருக்காக வேண்டி நான் வாதாடப் போகிறேன். மூன்று பேருடைய விடயத்தில் நான் வாதாடப் போகிறேன், நான் தீர்ப்பை கையில் எடுக்கிறேன் என்று அல்லாஹு தாலா டிரெக்டாக பேசியிருக்கிற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதில் ஒரு நபர் யார் தெரியுமா? ரஜுலுன் இஸ்தஅஜர அஜீரன். ஒரு மனிதர், ஒரு முதலாளி இன்னொருவரை பணிக்கு அமர்த்துகிறார், இன்னொருவரை வேலைக்கு அமர்த்துகிறார். ஃபஸ்தௌஃபா மின்ஹு, அவரிடத்திலிருந்து எடுக்க வேண்டிய வேலைகளையெல்லாம் எடுத்துக்கொள்கிறார். வலம் யுக்தஹு அஜ்ரஹு, அவருக்கான கூலியை அவர் கொடுக்கவில்லை. இத்தகையவருக்கு எதிராக நான் மர்மையில் வாதாடுவேன் என்று அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீசுல் குதிசியிலே சொல்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாளைக்கு அல்லாஹு தாலா எமக்கு எதிராக வந்துவிடக்கூடாது.
அல்லாஹு தாலா நாம் நன்மைகளோடு ரப்புக்கு முன்னால் நிற்கிற பொழுது, நாம் இபாதத்துக்களோடு ரப்புக்கு முன்னால் நிற்கிற பொழுது, நீ இபாதத்து விடயங்களிலெல்லாம் சரியாக இருந்திருக்கிறாய், நீ வணக்க வழிபாடுகள் விடயங்களிலெல்லாம் சரியாக இருந்திருக்கிறாய், ஆனால் உனக்கு அதிகாரத்தின் கீழே வேலை செய்தவனுடைய சம்பளத்தை நீ நிலுவையில் வைத்திருக்கிறாய், அவனுக்கான அடிப்படை உரிமைகளை நீ மறுத்திருக்கிறாய் என்று அல்லாஹு தாலா குற்றம் பிடித்து எம்மை நரகத்துக்கு அனுப்பிவிடக்கூடும். அல்லாஹு தாலா எம்மை குற்றம் பிடித்து விடக்கூடும் என்கிற உணர்வை வாழுகின்ற காலத்தில் நாம் ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும் என்கிற பகுதி மிக முக்கியமான ஒரு இடமாகும்.